உங்களால் முடிஞ்சிருந்தா, உங்களால் செய்ய முடியும்னா ஏன் மக்கள் வந்து இவ்வளோ குறை சொல்கிறாங்க? அதை செய்யலை, இதை செய்யலை, எதிர்கட்சி ஏன் விமர்சனம் வைக்கிறாங்க? அதுக்கு உங்களால் கரெக்டாக பதில் சொல்ல முடியுதா? சொல்ல முடியுதா? நீங்கள் ஊழலே பண்ணலையா? மற்ற நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும் போது எல்லாருக்குமே தங்கம் போல் தெரிஞ்சிங்களே, அப்படியே தங்கம் போல் ஜொலிச்சிங்களே, இன்றைக்கி எங்கே போச்சு அந்த தங்கம்? பித்தளையோட மோசமால இருக்கு. எவ்வளோ ஊழல் எவ்வளோ பண்ணுறீங்க? எங்கள் தளபதியை வேறு இதில் வர விடாமல் என்னென்னமோ தடுத்துக்கிட்டு வேலி போகிறீங்க. என்ன வேலி போகிறதுக்கு நான் சாதா இடம் நினச்சிங்களா? இளைய தளபதிங்க, மக்கள் செல்வாக்கு உள்ளவர். நீங்களாம் கூட்டம் கூட்டமாக பஸ்ஸு பஸ்ஸாக அமௌண்ட்டு கொடுத்து இறக்கணும். எங்கள் தளபதிக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. பார்க்க வர்றதுக்கு இடம் பத்தாதுங்க. இருபத்தி ஆறில் நீங்கள் வேணால் பாருங்கள், ஒன்றும் பண்ண முடியாது உங்களால். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், எத்தனை பெட்டி எத்தனை பேரை இறக்குங்க, வெயிட்டான அரசியல்வாதி கூட இறக்குங்க, எல்லா தொகுதியிலையும் அடித்து நொறுக்குவாங்க பாருங்கள். டிவிக்கே தான் ஜெயிக்க போகுது, ஒன்றும் பண்ண முடியாது. மோதி பாருங்க எங்கள் தளபதி கூட.